உங்களுடைய செயல் வந்து ரொம்ப பெரிய செயல். அதாவதுங்க, நம்ம எல்லாரும் லைஃப்ல சவால்கள் வந்து நிறைய சந்திக்கிறோம். இதுக்கு வந்து ஒரு பெரிய செலிபிரிட்டியா இருந்தா அவங்க சந்திக்கிறது மட்டும்தான் ஒரு பெரிய சவால்னு இல்லை. மனிதர்கள் எல்லாருடைய வாழ்க்கையில எல்லாருக்கும் இந்த சவால்கள் வந்து ஏற்படும். அந்த சவால் சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் அதை நம்ம எப்படி பார்க்குறோம், எப்படி சந்திக்கிறோம், அது எப்படி வந்து நம்ம போராடி ஜெயிச்சு வரோம் அப்படிங்கிறதுல தான் நம்மளுடைய தன்மை நமக்கு தெரிய வரும். இன்னைக்கு நான் வரும்போது சாதாரணமா எந்த ஒரு வேற யோசனை இல்லாம யாராவது வந்தாங்கன்னா ஓகே என்னை பார்த்து ஓகே புற்றுநோயால பாதிக்கப்பட்ட பேஷண்ட், தம்பி கார்த்திக் என்ன பார்த்தா கொஞ்சம் ஓகே பார்வையில கொஞ்சம் பாதிக்கப்பட்ட ஒருத்தர், அவ்வளோ அழகா அருமையாக என்னுடைய பாட்டு பாடி என்னை வந்து வியக்க வச்ச சகோதரர்கள் எல்லாரையும் பார்த்தா ஓஹோ ஓகே.